Praise the Lord. மீட்பர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த மார்க் சுவிசேஷ புத்தகம் முதல் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். இந்த வார்த்தைக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது. நாம் அதிகாலையிலே இன்னும் போத்தி கொண்டு ஜெபம் பண்ணுவதற்கு என்று ஒரு இடத்தை சூஸ் பண்ணாமல் ஏதோ ஒரு விஷயங்களில் அப்படியே உட்காந்து வாழ்க்கையில் நகர்த்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே ஏசப்பா நமக்கு ஒரு முன்மாதிரியாக எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். அதிகாலை இருட்டு எழுந்திருக்கிறார், புறப்படுகிறார். நான்கு விஷயங்களை பார்க்கிறோம். அதிகாலையாக இருக்கிறதே, எந்த டார்ச் வச்சு போனாருன்னு தெரியல, எந்த ஃபோக்கஸ் லைட் விட்டு போனாருன்னு தெரியல. அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்திருக்கிறார். இருட்டு இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கணும் அப்படின்னு நினைக்கல, எழுந்திருக்கிறார். அவர் தேவகுமாரனாக வெளிப்பட்டிருந்த போதிலும் அவர் எழுந்திருக்கிறார். எழுந்தது மாத்திரமல்லாமல் புறப்படுகிறார். புறப்படுகிறார். எங்கே போகிறார் தெரியுங்களா? வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய். இன்றைக்கி நம்முடைய குடும்பத்தில் எது வனாந்தரம்? கடன் பிரச்சனை என்ற வனாந்தரமா? வியாதி என்ற ஒரு வனாந்தரமா? கவலை என்ற ஒரு வனாந்தரமா? கஷ்டம் என்ற ஒரு வனாந்தரமா? துன்பம் என்ற ஒரு வனாந்தரமா? துயரம் என்ற ஒரு வனாந்தரமா? ஒவ்வொன்றையும் நாம் பார்க்க வேண்டும். வனாந்தரத்துக்கு போய் அங்கே என்ன பண்ணுறாரு பாருங்க, அங்கே தான் ஜெபிக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால உங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நிறைவாய் உண்டாகுவதற்காக நான் சொல்லுகிறேன். நீங்கள் எழுந்திருக்காத பட்சத்தில் இந்த அதிகாலையில் மழை, பனி, வெயில், குளிர் எதையும் பார்க்காமல் அந்த டைமிங்கை நீங்கள் ஃபேஸ் பண்ணாமல் உற்சாகமாக அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்காக எழுந்துருங்க. அதிகாலை இருட்டோடு எழுந்துருங்க, புறப்படுங்க. நாம தான் செய்யணுங்க, நாம தான் புறப்படணும், நாம தான் புறப்படணும். நீங்களும் நானும் தான் புறப்படணும். நாம தான் அந்த வேலையை செய்யணும். அது எழுந்திருக்காதவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஆசிரியத்தை பார்க்க முடியாது. ஆண்டவர் சொல்கிறாரு, எறும்பிடத்தில் போய் நாணத்தை அதை பார்த்து நாணத்தை கற்றுக்கொள். எறும்பு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு சுறுசுறுப்பாக இருக்கும். சம்டைம்ஸ் மிட் நைட்டில் நான் எந்திரிப்பேன், எறும்பு இருக்கிற இடத்துக்கு நான் போவேன், டார்ச் அடித்து பார்ப்பேன், லைட்டு போட்டு பார்ப்பேன், சுறுசுறுப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். பகலில் பார்ப்பேன், அதே ஸ்பீடில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஈவினிங் பார்ப்பேன், அதே ஸ்பீடில் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த எறும்பை பார்த்து நாணத்தை கற்றுக்கொள்னு சொல்லிக்கிறார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது சுறுசுறுப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், எறும்புடைய சுறுசுறுப்பு.
ஜெபிக்கிறவங்களுக்கு கூட சுறுசுறுப்பாக இருக்கணுங்க. ஃபார்மாலிட்டிக்கு ஜெபிக்கிறவங்க சுறுசுறுப்பாக இருக்க மாட்டாங்க. தானும் ஃபார்ம் ஆகணும், மற்றவங்களையும் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுறுசுறுப்பாக தாங்க இருப்பாங்க. ஃபார்மாலிட்டிக்கு ஜெபிக்கிறவங்க ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஓடி போயிட்டே இருப்பாங்க. அவங்க பேச்சாளர்கள் தான் இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஜெபிக்கிறவங்க எப்படி இருக்கணும் தெரியுங்களா? அவங்க வேறு லெவலில் இருக்கணும். அவங்க அந்த பிளேஸை அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதிகாலையில் இருட்டோட எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓடத்திற்கு போய் அங்கேயே ஜெபம் பண்ணினார். அப்படி பண்ணும்போது எல்லோரும் நம்மை தேடுகிறார்கள் என்று சொல்லி இடத்துல ஓடி வருவாங்க. நாம் இந்த வேலையில் நம்ம செய்யணும். நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் இன்றைக்கி வனாந்தரமாக இருக்கிறாங்க, அவங்களுக்காக காலையில் எழுந்து ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய வேலை செய்கிற இடத்துல எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. எத்தனை பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. எத்தனை பேர் வியாதியில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. எத்தனை பேர் வறுமையில் இருக்கிறாங்க, அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க, ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொன்றையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். அதிகாலையில் தான் நம்ம அதை செய்யணும். யாருடைய தொந்தரவும் இல்லாமல் டைமிங் அழகாக எழுந்து ஆண்டவர் சமூகத்தில் போய் உட்காந்து எவ்வளோ தான் ஜெபம் பண்ணாலும் நைட்டில் பன்னெண்டு மணிலேருந்து காலைல ஆறு மணி வரைக்கும் ஜெபிக்கிற ஜெபம் இருக்குது பாருங்கள். இன்றியமையாத ஜெபம். யாருக்கும் நம்மளை கொடுத்து தொந்தரவே இருக்காது. தனிமையில் உட்காந்து அந்நிய பாஷை பேசி அவருடைய சமூகத்தில் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த உற்சாகமாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். செஞ்சு பாருங்களேன், நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அந்த தேவனுடைய விசேஷித்த ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொண்டு வரும் நான் விசுவாசிக்கிறேன். செஞ்சு பாருங்க. இயேசு அதிகாலையில் இருட்டோடு எழுந்து வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்னு சொல்லி பார்க்கிறோம். எழுந்து புறப்பட்டு போனீங்களப்பா, நாங்களும் அதிகாலை இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரம் இடத்துக்கு போய் ஜெபம் பண்ணி, எந்த வனாந்தரமோ அந்த வனாந்தரத்தில் ஜெபம் பண்ணி ஜெயம் எடுக்க கிருபை செய்யும். இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தருக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். ஏசப்பா, நீங்கள் சிந்தின பரிசுத்த ரத்தத்தினால ஜெபாக்கின்னு எங்களுக்கு பற்றி அறியட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.